Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஸ்லீவ் டிசைனை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். beginners கூட இதை ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். எந்த அளவு ஈஸியாக இருக்கோ அந்த அளவு ரொம்ப அழகாகவும் இருக்கும். டபுள் கலர் கொடுத்து தைக்கும் போது இந்த ட்ரையாங்கிள் ஷேப்லாம் ரொம்ப அழகாக தெரியும். நீங்கள் இதையே ப்ளவுஸோட பேக் சைடும் வச்சுக்கலாம். ஸ்லீவுக்கு வைக்கிற இதே டிசைன் நீங்கள் வைக்கும் போது பார்க்கவும் ரொம்ப அழகாக தெரியும். இதை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது மெயின் கிளாத்தில் நான் ஸ்லீவ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க ஸ்லீவோட அளவு வந்து உயரம் வந்து நான் 11 இன்ச்சு எடுத்திருக்கேன். மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ண அரை இன்ச்சும் கீழே வந்து அடித்து திருப்புறதுக்கு ஒரு அரை இன்ச்சும் சேர்த்து 11 இன்ச்சு. ரெடி அளவு வந்து 10 இன்ச்சு தான். மேலே ஒரு அரை இன்ச்சு கீழே ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து 11 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸ்லீவோட அகலம் வந்து 7.5 இன்ச்சும் தையலுக்காக 1.5 இன்ச்சும் எடுத்திருக்கேன். இறக்கம் வந்து 3.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். கீழே வந்து ஸ்லீவோட சுற்றளவு வந்து 6 இன்ச்சும் தையலுக்காக 1.5 இன்ச்சும் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ நான் ஸ்லீவ் பேட்டர்ன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தனியாக ஒரு கோல்டன் கலர் பீஸ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அந்த சாரீக்கு மேட்சாக நான் கோல்டன் கலரில் எடுத்திருக்கேன். இதோட நீளம் வந்து 3.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அகலம் வந்து அந்த ஸ்லீவோட அகலம் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 16 இன்ச்சு அந்த ஸ்லீவோட அகலத்தில் வருது. நான் இதுலேயும் 16 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போது நம்ம எடுத்திருக்க இந்த கோல்டன் கலர் பீஸில் ஸ்கொயர் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கலாம். நான் 1.5 இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் மார்க் பண்ண போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு கிழிச்சுக்கிறேன். இப்போ நம்ம கோடு போட்டதில் 1.5 இன்ச்சு கேப் விட்டு இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் இந்த 1.5 இன்ச்சு கேப்லேயே மார்க் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது 1.5 இன்ச்சு கேப்பில் மார்க் பண்ணதை அப்படியே ஒரு கோடாக போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம மார்க் பண்ணதில் கோடு போட்டு விட்டோம்னா நமக்கு 1.5 இன்ச்சில் நீளமும் அகலமும் இருக்க மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் பாக்ஸ் ஒன்று கிடச்சிடும். இப்போ நம்ம லாஸ்ட் வரைக்கும் இது மாதிரி கோடு போட்டு விட்டாச்சு. இப்போ இது மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. திருப்பி விட்டுட்டு நம்ம அந்த கோடு போட்டோம்னா கரெக்டாக அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த 1.5 இன்ச்சு அளவில் இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க.
இது மாதிரி கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சுக்கு கீழே கட் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் நம்ம கீழவும் கோடு போட்டிருக்கோம். கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சு இந்த ஸ்ட்ரெயிட் கோடு மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா ஷேப்பும் நமக்கு ஒரே மாதிரி ஈவனாக வரும். இப்போ நம்ம 1.5 இன்ச்சு கேப்பில் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இப்போ அது மேலேயே இப்படி ஒரு ட்விஸ்ட் பண்ணி ஒரு மடிப்பு மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப் வந்துடும். இப்போ நம்ம ராங் சைடு பக்கமாக தான் திருப்பி மடிக்கிறோம். மடித்து இது விலகாமல் இருக்கிறதுக்காக குண்டூசியால் பின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்லீவ்லேயே வச்சு நம்ம மடித்து தைச்சிக்கலாம். பிகினர்ஸாக இருக்கவங்க இது மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்ததையும் இது மாதிரி மடித்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுக்குங்க. அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி இந்த சைடில் ஒரு மடிப்பு மடிச்சுக்குங்க. இதுலேயும் நான் குண்டூசியால் பின் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் அழகாக வந்திருக்கு. இதே மாதிரி மீதி இருக்க எல்லா பீஸையும் நம்ம மடித்து விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் இதை திருப்பி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈவனாக ஒரே மாதிரியான ட்ரையாங்கிள் ஷேப்பில் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம ஸ்லீவோட அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் லைனிங் வைக்கணுன்னா இப்போ ஸ்லீவோட லைனிங் வச்சுக்கோங்க. இப்போ நான் லைனிங் இல்லாமல் தான் தைக்கிறேன். இப்போது ஸ்லீவோட ராங் சைடு மேலே இந்த பீஸோட நல்ல பக்கம் பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லீவோட ராங் சைடும் மேலே பார்த்த மாதிரி இருக்குது, அந்த பீஸோட ராங் சைடும் மேலே பார்த்த மாதிரி இருக்குது. இப்போ தையலுக்காக நம்ம அரை இன்ச்சு விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சு அளவுலேயே தையல் போட்டு வரலாம். அந்த ட்ரையாங்கிள் ஷேப் மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கீழ்ப்பக்கமாக நம்ம அரை இன்ச்சு அளவில் தையல் போட்டுக்கலாம். இப்போது நம்ம தையல் போட்டதுக்கப்புறமா இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு இது மாதிரி திருப்பி விட்டிங்கன்னா இப்போது ஸ்லீவோட நல்ல பக்கத்து மேலே இந்த பீஸோட நல்ல பக்கமும் இது மாதிரி வந்துடும். இப்போது இந்த ஓரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம படிமான தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு ட்ரையாங்கிளாக தைச்சிட்டு வந்துடணும். இந்த ஓரத்துலேருந்து நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம குத்தி இருக்க குண்டூசியே எடுத்துடுங்க. நம்ம எந்த ட்ரையாங்கிள் தைக்கிறோமோ அந்த இடத்துல அந்த குண்டூசியை எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த ஷேப் வந்து நம்ம குண்டூசி குத்தி வச்சிருந்தாலும் அப்படியே இருக்கும். நம்ம அப்படியே தைச்சிட்டு வரலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. நீங்கள் தைக்கும் போதே அந்த பிசுறுலாம் இல்லாத மாதிரி தைச்சிங்கன்னா அது பிரிஞ்சே வராது. அப்படியே பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். கரெக்டாக ஊசியை நிறுத்தி திருப்புங்க. அந்த ஷார்ப்பான எட்ஜிலலாம் ஊசியை நிறுத்தி திருப்புனிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். இது மாதிரி ஊசியை நிறுத்தி திருப்பி அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மேலே அந்த மூலையில் ஊசியை நிறுத்திட்டு இது மாதிரி திருப்பி விடுங்க. நம்ம அடுத்தது தைக்கிற குண்டூசியை மட்டும் எடுத்துக்கலாம். மீதியெல்லாம் அப்படியே இருந்ததுன்னா உங்களுக்கு தைக்க வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி குண்டூசி இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக நம்ம அடித்து திருப்பி இது மாதிரி தைக்கிற டைமில் மட்டும் மடித்து விட்டோம் தைக்கலாம். ஆனால் அதை விட பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு அப்படியே இருக்கிறதுனால எந்த இடத்துல நமக்கு அந்த பிசுறுலாம் தெரியுதோ அது உள்ளே மட்டும் தள்ளிட்டு நம்ம தைக்கலாம். இந்த இடத்துலலாம் அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் பொறுமையாகவே தைச்சிட்டு வாங்க. நம்ம ஸ்பீடாக தைச்சோம்னா நம்ம நிறுத்த வேண்டிய இடத்த தாண்டி அந்த ஊசி வந்து போயிடும். நீங்கள் பொறுமையாக தைக்கும் போது தான் அந்த ஊசி கரெக்டாக அந்த இடத்துல நிறுத்த முடியும். இப்போ நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இப்போ பின்பக்கமாக திருப்பி எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை மட்டும் இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நமக்கு எல்லா ட்ரையாங்கிள் ஷேப்பும் ஒரே மாதிரி கிடச்சிருக்கு. பின்பக்கமும் நம்ம தைச்ச அந்த ட்ரையாங்கிள் ஷேப் டிசைன் மட்டும்தான் தெரியுது. எந்த பிசுறும் இல்லாமல் நம்ம தைச்சி முடிச்சாச்சு. நீங்கள் இந்த மெத்தடில் தைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். beginners கூட ரொம்ப ஈஸியாக இந்த டிசைனை நீங்கள் வச்சிடலாம். நீங்கள் இதை இப்படியேவும் போடலாம். அப்படி இல்லைன்னா கார்னரில் இது மாதிரி கோல்டன் கலர் பீட்ஸ் வச்சு தைச்சி விட்டுக்கலாம். இப்போ நான் ஆஃப் பீடு கோல்டன் கலர் எடுத்து அந்த கார்னரில் மட்டும் தைச்சி விட்டுக்கிறேன். நீங்கள் இது மாதிரி ஆஃப் பீடு எடுத்திங்கன்னா அந்த மணி வந்து உருளாமல் அது ஒரே இடத்துல அப்படியே இருக்கும். உங்களுக்கு வந்து பார்க்க அழகாக தெரியும். இப்போ நம்ம ஸ்லீவில் எப்படி இந்த டிசைன் வச்சோமோ இதே மாதிரி ப்ளவுஸோட பேக் நெக்குக்கும் இந்த டிசைன் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம 1.5 இன்ச்சு பாக்ஸ் போட்டு இந்த டிசைன் தைச்சோம். அதனால் நமக்கு இந்த அளவில் ட்ரையாங்கிள் ஷேப் கிடச்சிருக்கு. நீங்கள் 1 இன்ச்லேயும் தைக்கலாம், அது இதை விட சின்ன ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கும். 2 இன்ச்சில் தைச்சிங்கன்னா இதை விட பெருசில் கிடைக்கும். 1.5 இன்ச்சு வந்து மீடியம் சைஸ்ன்றதுனால நான் இதில் தைச்சேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பு ஸ்லீவ் டிசைன் தைச்சி எடுத்தாச்சு. இது ரொம்பவும் ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks for watching.